ஜூம் பண்ணி காட்டு. இன்னும் ஜூம் பண்ணு, இன்னும் ஜூம் பண்ணு. ஆ, அப்படியே.
அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். பெரம்பலூரிலிருந்து முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நாளை நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்ற தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்களை நடத்த அறிவித்திருக்கிறோம். ஒன்பதாம் தேதியில் சென்னை மற்றும் விழுப்புரம் ஆகிய இரு இடங்களிலும், பதினோராம் தேதி பிற மாவட்டங்களிலும் நடக்கும் என்று நான் ஏற்கனவே அறிவித்ததை அனைவரும் அறிவீர்கள். அறிவித்தவாறு ஒன்பதாம் தேதி, அதாவது நேற்று, சென்னையில் எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தேறியது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த சிறுத்தைகள் பங்கேற்றனர். மிகுந்த எழுச்சியோடு அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தேறியது. அதேபோல விழுப்புரத்திலும் தோழர் ரவிக்குமார், தோழர் சிந்தனை செல்வன் ஆகியோர் பங்கேற்ற ஆர்ப்பாட்டம் நடந்தேறியது. நாளை திட்டமிட்டவாறு அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடந்தேற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்பு முகநூல் நேரலையில் பேசுகிற போது பதினோராம் தேதி நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டம் குறித்து பின்னர் பேசுகிறேன், முகநூல் நேரலையில் பேசுகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதனால் பதினோராம் தேதி ஆர்ப்பாட்டம் இல்லை என்கிற கருத்து பரவலாக பரவி இருக்கிறது என்று அறிய வந்திருக்கிறேன். ஆர்ப்பாட்டங்கள் நடந்தேற வேண்டும், அதில் எந்த ஊசலாட்டமும் இல்லை.
திட்டமிட்டவாறு ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் நீங்கள் ஏற்கனவே முடிவு செய்த இடத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆங்காங்கே வெற்றிகரமாக நடத்த வேண்டும். தலைமையில் இருந்து அறிவிக்கப்பெற்ற பேச்சாளர்களை கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் பெரம்பலூரில் தங்கியிருக்கிற சூழலில் பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம் ஆகிய இரண்டு மாவட்டங்களிலும் தனித்தனியே ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைக்காமல் ஒரே இடத்தில் நடத்துவது என்று முன்னணி பொறுப்பாளர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். நானும் அதிலே பங்கேற்க இருக்கிறேன். எனவே அரியலூர் மாவட்ட சிறுத்தைகள் அனைவரும் நாளை காலை பத்து மணிக்கு பெரம்பலூரில் நடைபெற உள்ள ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதாவது பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம் ஆகிய இரு மாவட்டங்களை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் பதினோராம் தேதி காலை பத்து மணி அளவில் பெரம்பலூர் நகரில் எனது தலைமையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேடைகளில் பேசக்கூடிய தோழர்கள் திருச்சிராப்பள்ளியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பேரணியில் நிறைவேற்றிய தீர்மானங்கள் குறித்து மட்டுமே விளக்கி பேச வேண்டும். நடப்பு அரசியல் குறித்து பேசுகிறோம் என்கிற பெயரில் நம்முடைய தலைப்பை மீறி, கருப்பொருளை மீறி வேறு எதையும் பேசும் நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது. குறிப்பாக நேற்றும் இன்றும் திரு எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களை பற்றியும் நான் அவமதிக்கும் வகையில் பேசிவிட்டேன் என்கிற கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். அதற்கு எதிர்வினையாற்றுகிறோம் என்கிற பெயரில் இயக்கத் தோழர்கள் சமூக ஊடகங்களில் எதனையும் பதிவிட வேண்டாம், பதிவிடக்கூடாது. அதேபோல நாளை நடைபெறவிருக்கிற ஆர்ப்பாட்டங்களிலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ அல்லது அதிமுகவின் முன்னணி தலைவர்களுக்கோ பதில் சொல்லுகிறோம் என்கிற பெயரில் எதையும் பேசக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். அது தொடர்பாக ஏதேனும் விளக்கம் ஊடகங்களில் எதிர்பார்த்தால் அந்த விளக்கத்தை தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இயக்கத் தோழர்கள் யாரும் அது குறித்து எந்த விளக்கத்தையும் தர வேண்டாம் அல்லது எதிர்வினையும் ஆற்ற வேண்டாம். எந்த தலைவரையும் நாம் குறைத்து மதிப்பிட்டதில்லை, அவமதிக்கும் நோக்கமும் நமக்கு இல்லை. கலைஞருடைய நினைவேந்தல் நிகழ்வில் பேசுகிற போது கலைஞர் எத்தகைய சவால்களை எதிர்கொள்ள நேர்ந்தது என்று நான் விளக்கினேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்கிற அடிப்படையில்தான் அதனை நான் முன்வைத்தேன். தமிழ்நாட்டு அரசியலில் கருணாநிதி எதிர்ப்பு என்பது ஒரு மையப்பொருளாகவே சுழன்று வந்து கொண்டிருக்கிறது. அண்ணா உயிரோடு இருந்த காலத்திலேயே அன்றைய காங்கிரசார் கலைஞரைத்தான் குறிவைத்தார்கள், அண்ணாவை குறிவைக்கவில்லை, பெரியாரை குறிவைக்கவில்லை. புதுச்சேரியிலும் கோட்டூர்புரத்திலும் அன்றைக்கு காங்கிரசாரால் தாக்கப்பட்டவர் கலைஞர். அப்போதிருந்தே கலைஞருக்கு எதிரான அரசியல் தொடங்கிவிட்டது என்று நான் என்னுடைய உரையில் குறிப்பிட்டேன். அண்ணா மறைவுக்கு பிறகு திமுக தலைமை பொறுப்பை அவர் ஏற்ற நிலையில் அவரை எதிர்த்து யார் யார் களமிறங்கினார்கள், எப்படி அவருக்கு எதிரான அரசியல் இங்கே கட்டமைக்கப்பட்டது என்று விளக்கி பேசுகிற போது அவரை ஏன் அப்படி எதிர்த்தார்கள், அதற்கு யார் பின்னணி என்பதையும் விளக்கினேன். அவர் பெரியார் அரசியலைத்தான் பேசினார், அண்ணா பேசியதைத்தான் பேசினார். ஆனால் பெரியாருக்கு அல்லது அண்ணாவுக்கு எதிராக விமர்சிப்பவர்கள் அவ்வளவு இல்லை, கலைஞரை விமர்சித்தவர்கள்தான் அதிகம். அதற்கு காரணம், அதிகார பீடத்தில் அமர்ந்து கொண்டு பெரியாரியத்தை பேசிய துணிச்சல்காரர் கலைஞர். அதிகார பீடத்தில், ஆட்சி அதிகார பீடத்தில் இருந்து கொண்டே அண்ணாவின் அரசியலை இன்னும் ஆழமாக பேசியவர் கலைஞர். அதாவது பெரியாரியம் என்றால் பார்ப்பனிய எதிர்ப்பு என்பதை தமிழ்நாடு நன்கு உணர்ந்து வைத்திருந்தது. அந்த பார்ப்பனியத்தை எதிர்ப்பதில் அவர் உறுதியாக இருந்ததனால் அவருக்கு எதிரான அரசியல் தொடர்ந்து இங்கே கட்டமைக்கப்பெற்றது என்பதைத்தான் நான் விளக்கி சொன்னேன்.
இன்றைக்கும் பலரும் கலைஞரைத்தான் கடுமையாக விமர்சிக்கிறார்கள். ஆனால் எம்ஜிஆர் அவர்களையோ ஜெயலலிதா அம்மையார் அவர்களையோ யாரும் விமர்சிப்பதில்லை. திராவிட அரசியலை எதிர்க்கிறோம் என்றால் திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளையும் விமர்சிக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் பெரிதாக அதிமுகவை விமர்சிப்பதில்லை, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் ஆகியோரை விமர்சிப்பதில்லை. திராவிட எதிர்ப்பு என்றாலே அது கருணாநிதி எதிர்ப்பு என்கிற அடிப்படையில்தான் அது பரிணாமம் பெற்றிருக்கிறது என்று விளக்கி பேசுகிற போது, நானும் தொடக்கத்தில் கலைஞரை கடுமையாக விமர்சித்திருக்கிறேன். கருணாநிதி எதிர்ப்பு என்பதுதான் என்னுடைய அரசியலாகவும் தொடக்கத்தில் இருந்தது என்று அந்த கூட்டத்தில் சுய விமர்சனம் என்கிற அடிப்படையில் திமுகவினர் முன்னிலையிலேயே பேசினேன். ஆனால் இன்றைக்கு எல்லோரும் நான் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களையும் அவமதிக்கும் நோக்கில் பேசிவிட்டதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அப்படி அவர்கள் நமக்கு எதிராக எதுவும் பேசிவிட்டு போகட்டும். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டாம். குறிப்பாக நாளை நடைபெறவிருக்கிற ஆர்ப்பாட்டங்களில் கூட யாரும் அது குறித்து பேச வேண்டாம் என்பதை ஒரு வேண்டுகோளாக நான் முன்வைக்கிறேன். முகநூலில் முகநூல், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற தளங்களில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதிலளிக்கிறோம் என்கிற பெயரில் எந்த கருத்தையும் இயக்கத்தோழர்கள் பதிவிட வேண்டாம் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும். முறையாக சொன்னால், சரியாக சொன்னால் இந்திய ஒன்றிய அரசுதான் தேசிய அளவில் ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி வருகிறோம். ஒரு முறைக்கு இருமுறை அமித்ஷா அவர்களுக்கு நாம் கடிதம் எழுதியிருக்கிறோம், நேரிலும் தந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் இந்திய ஒன்றிய அரசுக்கே நேரடியாக ஆணையிட்டிருக்கிறது. இது தொடர்பான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருக்கிறது. தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தெல்லாம் உச்சநீதிமன்றம் வழிகாட்டியிருக்கிறது. ஆனால் எந்த மாநில அரசும் அதை பின்பற்றுவதில்லை. இந்திய ஒன்றிய அரசும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தவில்லை. ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டை விடவும் வடமாநிலங்களில் மிக அதிகமாக நடந்து வருகிறது என்பதை நாம் அறிவோம். அண்மையிலே கூட துப்பாக்கியால் ஒரு இளைஞனை ஒரு மகளுக்காக சுட்டுக் கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை நாம் படித்தோம். அது ஆணவ கொலை. உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் இந்த ஆணவ கொலைகள், எண்ணிறந்த ஆணவ கொலைகள் அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன. ஆகவே இந்திய அளவில் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் வேண்டும் என்று தேசிய மகளிர் ஆணையம் வலியுறுத்தியிருக்கிறது. இந்திய சட்ட ஆணையம் வழிகாட்டியிருக்கிறது. மேலும் உயர்நீதிமன்ற நீதியரசர் ராமசுப்பிரமணியம் ஒரு வழக்கிலே தீர்ப்பளித்திருக்கிறார். சக்தி வாகினி அமைப்பு தொடுத்த வழக்கிலே உச்சநீதிமன்றம் நான் முன்பு சொன்ன அந்த வழிகாட்டும் நெறிகளை வழங்கியிருக்கிறது. இப்படி எண்ணற்ற பல அமைப்புகள், சட்டப்பூர்வமான அமைப்புகள், அரசாங்க அமைப்புகள் ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் குறித்து அழுத்தமாக பேசியிருக்கிற நிலையில் இந்திய ஒன்றிய அரசுதான் அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனாலும் இது சட்டம் ஒழுங்கோடு தொடர்புடைய பிரச்சனை என்பதனால் மாநில அரசுகளுக்கும் அந்த அதிகாரம் உண்டு. எனவே இந்திய ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை கொண்டு வரும் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காமல் தமிழ்நாடு அரசே அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும். பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக விளங்க வேண்டும். கடந்த காலங்களில் புரட்சிகரமாக சட்டங்களை இயற்றி மக்களிடையே வரவேற்பை பெற்ற இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். அண்ணா ஆட்சி பொறுப்பேற்றதும் பெரியாரின் கனவை நனவாக்கக்கூடிய வகையிலே சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என்று சட்டம் கொண்டு வந்தார். அதற்கு அனைத்து தரப்பு மக்களிடையேயும் எதிர்ப்பு வரும் என்று அவர் அஞ்சவில்லை, பின்வாங்கவில்லை. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற சட்டத்தை கலைஞர் கொண்டு வந்தார். அதுவும் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகும், எதிர்ப்புக்கு உள்ளாகும் என்று அவர் கலங்க தயங்கவில்லை, துணிச்சலாக கொண்டு வந்தார். அதை போல இன்றைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை கொண்டு வந்து பிற மாநிலங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அவர் முன்மாதிரியான முதல்வர் என்கிற வகையிலே செயலாற்ற வேண்டும் என்றுதான் இந்த கோரிக்கையை நாம் வலியுறுத்துகிறோம். எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் நாளை திட்டமிட்டவாறு ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் கவின் செல்வகணேஷுக்கு வீரவணக்கம் செலுத்திவிட்டு ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் நிறைவேற்ற வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுத்து முழக்கங்களை எழுப்ப வேண்டும். சிறப்பு சிறப்புரை ஆற்றுவதற்கென்று தலைமையகத்திலிருந்து அறிவிக்கப்பட்டவர்களை பேச வைக்க வேண்டும். தீர்மானங்கள் ஒவ்வொன்றையும் தோழர்கள் ஆர்ப்பாட்டத்திலே படிக்க வேண்டும். பதிமூன்று தீர்மானங்கள், பதிமூன்று பேரை தேர்வு செய்து ஆளுக்கு ஒரு தீர்மானம் என்று படிக்க வேண்டும். மற்றவர்கள் யாரும் பேச வேண்டாம். தலைமையிடத்திலிருந்து அறிவிக்கப்பெற்ற பேச்சாளர்கள் மட்டும் உரையாற்றினால் போதும், அந்த தீர்மானங்களை விளக்கிச் சொன்னால் போதும், மதச்சார்பின்மை காப்போம் என்கிற முழக்கத்தை முழங்கினால் போதும் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.